இந்த கொழுக்கட்டை சீக்கிரம் அவிச்சிட்டு சோறுக்கு தண்ணி போட்டு வைக்கணும். அத்தையும் மாமாவும் பசி தாங்க மாட்டாங்க, சுகர் வேற இருக்கு. நேரத்தோடு சோறாக்குனாதான் நேரத்தில் சாப்பாடு கொடுக்க முடியும். மணி இப்பயே 11 மணிக்கிட்ட ஆகுதே. 1 மணிக்குள்ளே சாப்பாடு கொடுக்க முடியுமான்னே தெரியலையே. இது உண்மையாலேயே வேலை பார்க்குதா இல்லை வேலை பார்க்க மாதிரி நடிக்கானே தெரியல. காலையிலேருந்து 1.5 கிலோ வெங்காயமாவது உரிக்க வச்சிருக்கோம். காய்கறிலாம் வெட்டி வெட்டி என் கையெல்லாம் புண்ணா போகுது. இப்படி அடுப்புங்கரையில் என்னதாம்மா செய்து சோறு பொங்குதான் முட்டை வைக்குதானே தெரிய மாட்டேங்கே.
எம்மா வசந்தி அக்கா எங்க?
ஆ அத்தான், அக்கா உள்ள இருக்காவ, சோறு பொங்கிட்டு இருக்காவ அத்தான்.
ஆ சரிம்மா வசந்தி. லட்சுமி, லட்சுமி,
ஆ ஏங்க சொல்லுங்கங்க.
எம்மா போயிட்டு வரட்டுமா?
எங்க கிளம்பிட்டீங்களாங்க? சாப்பிட்டீங்களா? காப்பி கொஞ்சம் இருக்கு, சூடு பண்ணி தட்டாங்க.
வேண்டாமா, ஒரு நாளைக்கு எவ்வளோ காப்பி குடிக்கிறது? போதும், ஒரு காப்பி குடிச்சது போதும், சாப்பிட்டாச்சு. மதியத்துக்கு சாப்பாடு ரெடி ஆயிட்டுனா கொடுத்து விடுமா, கொண்டு போறோம். லட்சுமி, அங்கே இங்கேயும் அலைய முடியாது பத்தியா? பக்கத்துல ஹோட்டலும் கிடையாது, வெளியூருக்குள்ள போறோம்.
ஐயே எங்க இன்னைக்குன்னு பார்த்து சாப்பாடு பொங்க லேட் ஆயிட்டுங்க. பிள்ளைகள பூரா ஆசையாக கொழுக்கட்டை கிடச்சிலாம், அதை போட்டு அவிச்சிட்டு கிடக்கேங்க. காலையில் சரியாக எதுவும் சாப்பிடவே கிடையாது. எல்லாம் கொழுக்கட்டை தான் வேணும்னு அந்தாலும் பட்னியாக இருக்கு. அதான் அந்த கொழுக்கட்டை போட்டு அவிச்சிட்டு கிடந்தீங்க. அந்த இதில் சோத்தை வைக்க மறந்துட்டேன். கொஞ்சம் நேரம் ஆகுமேங்க.
அப்படியே லட்சுமி, சரி பரவாயில்ல விடு, இன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் வெளியில பாத்துக்கிடியோன்னு. நீங்க நேரத்தோட சோறு பொங்கி சாப்பிடுங்க. அம்மாக்கு அப்பாவுக்கு நேரத்தோட சோறு கொடுத்துருமா.
எங்க சோறு கொண்டு போயின்னு முன்னாடி சொல்லியிருக்கலாம்லங்க. ஒரு நாள் கொண்டு போறிய, ஒரு நாள் கொண்டு போக மாட்டேங்க. நீங்கள் சோறு கொண்டு போக மாட்டேன்னு நினச்சிருந்தீங்கன்னா பொங்காமே விட்டுட்டேனேங்க. இன்னைக்கு வந்து சோறு கேட்கிய, நீங்கள் சோறு கேட்டு கொடுத்துள்ளேன்னு எனக்கு ஒரு மாதிரி சங்கடமால இருக்கும்.
பரவாயில்ல லட்சுமி, இன்னைக்கு ஒரு நாள் பாத்துக்கிடியே. நீ நாளைக்கு நேரத்தோட கொஞ்சம் பொங்கி வைன்னா இந்த ஒரு வாரம் ஃபுல்லா அங்கதான் வேலை.
ஆ சரிங்க. நீங்கள் சாயங்காலம் வரும்போது வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வரீங்களா?
சிட்டை எதுவும் எழுதி வச்சிருக்கியா லட்சுமி?
எங்கள் மகள்கிட்ட எழுத சொன்ன எழுதியிருப்பான்னு நினைக்கிறேன். ஆனந்திட்ட வாங்கிடுங்கங்க.
ஆ சரிம்மா, அப்ப நீ பார்த்து பத்திரமா இரு லட்சுமி, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க. எங்க இந்த வாட்டி உங்கள் தம்பிகிட்ட இருந்து துட்டு வாங்காதீங்கங்க, பாவம். அவங்களுக்கு சரியாக வேலை இல்லைன்னு வசந்தி புலம்பிட்டு இருந்ததை கேட்டேன். குழந்தைட்டு இருந்து அவ்வளோ காசு வாங்காதீங்கங்க. நீங்களே முடிஞ்ச அளவுக்கு துட்டு போட்டு வாங்கிட்டு வாங்கங்க.
அப்படியாம்மா, சரி லட்சுமி, முடிஞ்ச அளவுக்கு பார்க்கேன்.
ஆ சரிங்க.
எடி என்ன செய்தா?
ஆ ஏங்கங்க சொல்லுங்க.
கேட்டி என்ன டீ செய்தா?
இந்த காய்கறியில இப்போ தான் நறுக்கி கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்
வேலைக்கு போயிட்டு வரேன், அதை சொல்லத்தான் வந்தேன்.
ஏன் எப்படினாலும் பாசமாக கூப்பிடுதீல. உங்கள் அண்ணன் எவ்வளோ அழகாக வாய் நிறைய லட்சுமி லட்சுமின்னு கூப்பிடியாவ. நீங்கள் எப்போ பார்த்தாலும் எடி எடின்னு தானே கூப்பிடுதியே. எடி புடி காலை ரெண்டு கடிங்கிற மாதிரிலாம் எப்போ பார்த்தாலும் எடி எடின்னு தான் கூப்பிடுதியே.
ஏட்டி எனக்கு தெரிஞ்ச மாதிரி தானே கூப்பிட முடியும். சரி காலையிலே ஆரம்பிக்காத, போயிட்டு வரேன்.
ஆ போகிறதெல்லாம் இருக்கட்டும், சொல்லியதை ஞாபகம் வச்சுக்கிடுங்க. சாயங்காலம் வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்க போகிறாவலாம். பில்லு வரும். துட்டு என்கிட்ட இல்லைன்னு பில்லில் ஒரு 100 ரூபாயோ 200 ரூபாயோ கொடுத்து கடனை கழிச்சிருங்க. இருக்கிற துட்டை பூரா குறுக்க நிற்காது என்ன?
ஏட்டி நம்மளும் தானே இந்த வீட்டில் இருக்கோம், நம்ம தான் 4 பேர் இருக்கோம். அப்படிலாம் கணக்கு பார்க்காத டீ. கூட்டு குடும்பத்துக்குள்ள அதெல்லாம் பார்த்தேன்னு வைவேன் சண்டை தான் வரும். ஒத்துமையில காசெல்லாம் பார்க்க கூடாது பாத்துக்க.
ஆ இப்படியே சொல்லிட்டு அள்ளி அள்ளி கொடுத்துட்டு திரிங்க. உங்கள் அண்ணி கழுத்தில் பார்த்தீங்களா எத்த தண்டி செயின் கிடக்குன்னு? என் கழுத்தை பற்றியில மொட்டை கழுத்தா திரியும். இப்படியே திரிய வேண்டியதான் ஆயுசு முழுக்கவும். சொல்லி அதை மட்டும் கேளுங்க. ஒரு வாரமும் உங்கள் அண்ணிட்ட புலம்பி எடுத்திருக்கேன், எங்கள் வீட்டுக்காரைக்கு வேலை இல்லை துட்டு இல்லைன்னு. நீங்கள் வாட்டி துட்டை கொண்டு நீட்டினீங்களே, நான் சொன்னது பொய்யான மாதிரி ஆயிரும். நான் சொன்னதுக்கு மாதிரி ஒழுங்காக நடந்துட்டு வாங்க என்ன?
இவாளுக்கு வேற வேலை இல்லை, கிறுக்கு பிடிச்சவா. ஆ சரி சரி, நான் அதெல்லாம் பார்த்துக்கிட்டேன், நீ உன் வேலையை பாரு.
சொன்னதை ஞாபகம் வச்சுக்கிடுங்க. என்ன வீட்டுக்குள்ளே வெள்ளி ஆக்கி விடாதியே. நீங்கள் வாட்டுக்கு துட்டை எதுன்னு எடுத்து நீட்டினே நீங்களே, நான் தான் கொடுத்துக்க விடாமல் பண்ணுதேன்னு ஏதாவது சொல்லுவாளுவ.
சொல்லுவாளுவளா? இங்க யாரு இருக்கா பொம்பளை? எங்க அம்மையா அண்ணி தானே இருக்காவ. எல்லாரும் உன்னை விட வயசுக்கு மூத்தவ தானே டி. என்ன பேசிட்டு இருக்க? கொஞ்சமாவது மரியாதையா பேசி பழகு. காலையிலே கோவப்படக்கூடாதுன்னு பாக்கேன். நான் போயிட்டு வரேன். உன்கிட்ட பேசிட்டு இருந்தோம்னா எரிச்சலாத பாரு.
ஏன் ஏம்மா நல்லது சொன்னால் கேட்க மாட்டாவம்மா. இந்த லட்சுமியெல்லாம் எப்படி தான் நைஸாக பேசியானே தெரியல. அவங்க வீட்டுக்காரவெல்லாம் சொல்லுத வார்த்தைக்கு மறு வார்த்தை பேச மாட்டேங்க. என்ன சொன்னாலும் சரிம்மா அப்படி செய்யலாம் இப்படி செய்யலான்ட்டு போயிட்டே இருக்காவ. இவளும் தான் இருக்காவ, ஒரு வார்த்தை கேட்கறது கிடையாது. நம்ம கடைசி வரைக்கும் இப்படி அடுப்பங்கரையில் வேலை பற்றியே முடிஞ்சிட வேண்டியதான். இவ பாட்டுக்கு வீட்டுக்கு நல்ல பேர் வாங்கிட்டு போயிடறா, மூத்த மருமக மூத்த மருமகன்னு. இந்த கிழவனும் கிழவி வாசிலே இருந்து நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காவ. இதுக்கு ரெண்டும் உழைச்சி வீட்டுக்கு கொட்டிட்டு போக வேண்டியதான். எம்மா வசந்தி எக்கா சொல்லுங்கக்கா. இன்னும் அலற ஆரம்பிச்சிட்டால இனி அடுத்து என்ன வேலை வச்சிருக்கான்னு தெரியல. எப்பா வேலை பற்றே முடிஞ்சிட்டேன் போல. அதான பார்த்தேன், ஏதோ காற்று வர மாதிரி சத்தம் கேட்டுச்சுன்னு திரும்பி பார்க்க நீ வந்து நிற்க.
ஏம்மா உங்களுக்கு நிறைய சதை இருக்குங்கிறக்காக இல்லாத வேலையெல்லாம் கிண்டல் பண்ணுவீங்களோ?
யாம்டி நெட்டவள்ளி?
அக்காளும் தங்கச்சி என்னம்மா பண்ணிட்டு இருக்கியா? உங்க ரெண்டு பேரும் வெளியிலே காணமே, அதான் பார்க்கலான்னு வந்தேன்.
ஏட்டி காலையில் இன்னைக்கு காப்பியெல்லாம் நேரத்துலேயே முடிச்சாச்சு. இந்த பிள்ளைகளுக்கு கொழுக்கட்டை கடிச்சுன்னு போட்டு அவிச்சிட்டு அடக்காவ. இனிமே தான் சோறு பொங்கி கறியெல்லாம் வைக்கணும். இன்னைக்கு வெளியிலலாம் வர முடியாது டி. எங்கள் மாமனார் மாமியார் வேறு இன்னும் உரங்கெல்லாம் சாப்பிடலை.
ஏம்மா ஒரு நாளைக்கு இவ்வளோ பேருக்கும் வேலை பார்க்கறதுனா கஷ்டம்தாம்மா. எங்கள் வீட்டில் எங்கள் 3 பேருக்கு பார்க்கறதுக்கே பாடாக இருக்கு. உங்கள் வீட்டில் இத்தனை பேர் இருக்கியே, எப்படி தான் சமாளிக்கலோம்மா?
ஆ என்னத்த சொல்ல, வேலை பார்த்து வேலை பார்த்து நடு உடஞ்சதான் மிச்சம்.
உங்களுக்கு என்னம்மா நடு ஒடிஞ்சிட்டு ஓரமாக தானே உட்காந்துருக்கிய? உங்கள் அக்கா தான் கிடந்து வேலை பார்த்துட்டு கிடக்காவ.
நெட்டவள்ளி வயிற்றுல கலப்பாத நெட்டவள்ளி, சும்மாவா இருக்கேன் உட்காந்து காய்கறி வெட்டி கொடுக்கே நெட்டவள்ளி. இப்படி தான் பத்தியா நான் இருந்து எல்லா வேலையும் பார்ப்பேன். கடைசியில் நல்ல பேர் மட்டும் அவிகளுக்கு போய் சேர்ந்துருது.
வசந்தி, நான் சும்மா கிண்டல் அடிக்காக சொன்னேம்மா, கிடந்து ஃபீல் பண்ணாதிய, சும்மா சொன்னேன்.
சாப்பிட்டியாட்டி நெட்டவள்ளி?
ஏன் சாப்பிடலைன்னா உங்கள் வீட்டில் என்ன சோறா பட போறிய?
நீ என்ன ரெண்டு அரிசி சாப்பிடுவியா? நீ சாப்பிட்டியாக்கா? எங்கள் வீட்டில் சோறு இல்லாமல் இருக்கு, சாப்பிட்டு வாட்டி.
வேண்டாம்மா, காலையிலே சாப்பிட்டாச்சு. வீட்டில் இருக்க சரியா இருக்கு, போர் அடிக்குமா, அதை நீங்களே என்ன செடி அது செய்யணும் ஒரு எட்டு பார்த்துட்டு போகணும்னு வந்தேன்.
ஆ சரி சரிட்டி நெட்டவள்ளி. என்ன உங்கள் மாமியை பெறத்தோடி வார மாதிரி இருக்கு?
எத்தி உங்கள் வீட்டில் தானே இருக்க சொல்லிட்டு வந்து என்னத்துக்கு என் பெருத்தோடய வந்திருக்கியா? வீட்டில் இருக்க வேண்டியதானே.
வழியில நாயெல்லாம் கிடக்கலாம் டி.
ஏம்மா நான் என்ன கேட்டால் அது என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்களாக்கா? காதும் கேட்க மாட்டேங்கி, வீட்டில் இருந்தாலும் இருக்க மாட்டேங்கிக்கா.
காத்தாடியில அமர்த்திட்டு தான் நெட்டவள்ளி வந்தேன்.
எம்மா பாடா படுத்ததுக்கா, நீ இதை வீட்டில் கொண்டு சேர்க்கறதுக்குள்ள என்ன ஒரு வழி பண்ணிரும்.
எட்டி உன்னைய மாதிரி அவங்களுக்கும் போரடிச்சிச்சு போல, அதான் பெறத்தோடு எந்திரிச்சு வந்துட்டாவ.
ஏக்க போரடிச்சு என்ன செய்ய, பேசின எதுவும் கேட்கவா போகுது?
நீ தானே காலையில் சோறு வச்சு கொடுத்த, அப்புறம் சாப்பிட்டியா சாப்பிட்டேன்னு இத்தனை வாட்டி கேட்டால் நான் என்ன சொல்லிடு, சாப்பிட்டு தானே வாரேன்.
ஏம்மா நான் உங்களை பார்த்தே பேசலமா திரும்பி இருந்துக்கிடுதே. ஏக்கா வீட்டில் தான் போட்டு பாடா படுத்தாவன்னு வெளியில இருந்துச்சு வந்தால் பெருத்தோடி வந்துடுறாவளேக்கா எங்கே போனாலும்.
விடுட்டி நெட்டவள்ளி, வயசாயிட்டு.
உங்கள் மாமனார் மாமியார்ல எங்கக்கா? அவிய கூட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருப்பாவ, தாட்டி விடுவோம்.
அவ எல்லாம் முன் வாசல்ல தான் நெட்டவள்ளி உட்காந்துருக்காவ, பிள்ளை கூட இருக்காவ.
இதை நான் இப்போ எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? நான் முன் வாசலில் இருக்காவன்னு சொன்னேன்னு வைங்களேன், அது மும்பைக்கு போகணுமான்னு கேட்கும். இதை எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலக்கா.
கூட்டி வேணா கொண்டு விட்டுட்டு வாட்டி.
ஏக்கா யார் இருந்தாச்சு, வேற எங்கேயும் போக வேண்டாம் போல. சரி அந்த அளவு ஓரமாக இருக்கட்டும்க்கா, அவியெல்லாம் போகும்போது போட்டும். லட்சுமி அக்கா எங்க?
உள்ள வேலை பார்த்துட்டு இருக்காவ நெட்டவள்ளி.
ஆ சரி சரிக்கா.
தாத்தா ஒரு கதை சொல்லுங்க தாத்தா.
கதையா? என்ன கதை சொல்லலாம்? என்ன கதை வேணும்?
தாத்தா காக்கா கதை சொல்லட்டா? காக்காக்கு தாக வந்து தண்ணி எடுத்த கதை சொல்லட்டா? ஏம்மா அந்த பிள்ளைல அமைதியாக இருக்குன்னு கேட்குங்கக்காக ஒரு சொன்ன கதையை எத்தனை வாட்டிப்பா சொல்லுவிய? கூட இருந்து எனக்கே அழுத்து போகுது. கேட்க அந்த பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கும்? அப்போ உங்கள் பாட்டி கதை சொல்லி தருவா, போய் கேளுங்க.
எட்டி உன் மகனுங்கெல்லாம் எங்க? எங்க காலையில் ரெண்டு பேரும் வேலைக்கு கிளம்பியாச்சுங்க. வேலைக்கு கிளம்பிட்டானுவளோ? ஆமாம், வேலைக்கு தான் போவாவ. பிறகு உங்களை மாதிரி சும்மாவா இருப்பாவ வீட்டில்? எட்டி நமக்கெல்லாம் உழைக்க காலம் முடிஞ்சிட்டுட்டி. உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சு எல்லாருக்கும் சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்து மூலையில் உட்காந்தாச்சு. இனி உழைச்சா என்ன உழைக்கலன்னா என்ன டி? சும்மா இருக்க மாதிரி குத்தி காமிக்கா. உழைக்க வயசுலலாம் உழைச்சிட்டு தானே இப்போ ஓய்வெடுக்கேன். நீ ஆம்ட்டிங்க சும்மா இருக்க, நீ போய் அடுப்பங்கரையில் ஏதாவது வேலை பாரு, போ, எழுந்திரிச்சு போ. ஏம்மா உங்களுக்கு மட்டும் வயசாயிட்டு எனக்கு இன்னும் நேத்தா 16 வயசு நடக்கு, எனக்கும் தான் வயசாயிட்டு. உங்களுக்கு எப்படி உங்கள் மகனுக்கெல்லாம் பெருசானோடனே ஓய்வு கிடைக்கி, அதே மாதிரி எனக்கு என் மருமகள்லாம் வந்ததுக்கப்புறம் ஓய்வாயிட்டு. ஆ மக்களே, ஆனந்தி என்ன மக்களே செய்த? சும்மா தான் பாட்டி படிச்சிட்டு இருந்தேன். உங்கள் அம்மையும் சித்தி என்ன ஒன்றுதாவ? ரெண்டு பேரும் அடுப்படியில் வேலை பார்த்துட்டு இருக்காவ பாட்டி. உங்களுக்கு எதுவும் வேணுமா? காப்பி எதுவும் வேணுமா? வேண்டாம் மக்களே, ஒன்றும் வேணாம். ஒரு ஆளோட சத்தமும் எனக்கு ஒன்றும் கேட்க மாட்டேங்க, அதனால கேட்டேன். எல்லாம் அடுப்பங்கரையில் தான் பாட்டி இருக்காவ. ஆ சரி சரி மக்களே. ஆனந்தி அக்கா கதை சொல்லுங்க. அக்காவுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு மக்களே, வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து கதை சொல்லி தரேன்னு. இப்போ கொஞ்சம் வேலை இருக்கு மக்களே. எங்கே சும்மா தானே இருக்கியே, பக்கத்தில் தோட்டத்து வரைக்கும்னாலும் இந்த பிள்ளைகளை கூட்டு போங்க. சும்மா இருக்க சரியா இருக்கும் போல. கதை சொல்லுங்க கதை சொல்லுங்கன்னு கேட்டுட்டு கிடக்கு. கொண்டு போங்கங்க, அந்த தோட்டத்து வரைக்கும்னாலும் கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. மக்களே தோட்டத்துக்கு போவோமா? சரி தாத்தா. ஏட்டி நீயும் வாரதுன்னா வா, இங்கே ஒத்தையில தானே இருப்ப, வா போயிட்டு வருவோம். ஏம்மா நான் இல்லாமல் எங்கேயும் போக மாட்டாவ இவ, எங்கே போனாலும் என்ன துணைக்கு தேடுவாவ. போயிட்டு வாங்கங்க, எனக்கு கால் வலிக்கு. வாட்டி நடக்கிறது நல்லது, சுகர் இருக்குல்ல. சரி எந்திங்க போவோம்.